குமார் சார், நீங்கள் முதல்ல ஆரம்பிங்க. இந்த பட்ஜெட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரெண்டு முறை ஆட்சியிலிருந்து மூன்றாவது முறை, முதற்கட்ட கருத்து.
அதாவது இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை பற்றி நிறைய விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகள் விமர்சித்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டோடு தமிழ்நாடுங்கிற பெயரே இல்லை, பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது என்று சொன்னதோடு நிறுத்தி கொள்ளாமல் இருபத்தி ஏழாம் தேதி நிதி ஆதியோ ஆயோக் கூட்டத்தில் கூட நான் கலந்து கொள்ள போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். அதை நான் ரொம்ப துரதிருஷ்டவசமானது என்று நான் நினைக்கிறேன்.
சரி.
ஏன் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸோட திமுக கூட்டணியில் இருந்தது. எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற பெயரை வந்திருக்கு, எத்தனை எவ்வளவு அவங்க அறிவித்த அந்த பத்து ஆண்டு ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா மொத்தமே எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி தான்.
ம்
நான் ஆண்டு வாரியாக சொல்ல முடியும், நான் லிஸ்ட் வச்சுருக்கேன்.
ம் ம்
ஆண்டு வாரியாக எந்தெந்த வார எந்த ஆண்டு எவ்வளோ கொடுத்தாங்கங்கிறத மொத்தம் அந்த பத்து ஆண்டுலேயே ஒரு மூணு டைம் தமிழ்நாடு பேரை சொல்லியிருக்காங்க. ஒரு ஐம்பத்தி நாலு கோடி, ஒரு எண்பத்தேழு கோடி, எண்ணூற்றி எழுபது கோடி, ஒரு முந்நூறு கோடி, இப்படி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு ரெண் இந்த ரெண்டாயிரத்தி இந்த இந்த ரெண்டு இந்த பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அதுக்கு முந்தின பாஜக ப பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறது தமிழ்நாட்டுக்கு. அப்போது இப்போ இதை இந்த முதல்வர் வந்து சொல்கிறது பொய்ன்னு ஆகி போயிருதா இல்லையா பப்ளிக்கில்?
கண்டிப்பாக.
அப்போ அது இதை பற்றி அவங்க கவலைப்படுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நடந்த அன்று நான் அன்றைக்கு ஒரு தொலைக்காட்சியில் பட்ஜெட் நடந்துகிட்டு இருக்கும்போதே நான் இதை சொன்னேன். சொல்லியிருக்கிறது முதல்வர் சொல்கிறது, முதல்வருங்கிறவர் இந்த நாட்டுடைய முதல்வர், எல்லாத்துக்கும் அவர் தான் முதல்வர். அவர் சொல்கிற அந்த நியூஸை நான் மீடியாவை வந்து குறை சொல்லலை.
ம்
ஆனால் மீடியா வந்து அதை கேட்கணும். ஏன்னா மீடியா எல்லா அப்டேட் இருக்கும், மீடியாட்ட எல்லா அக்கௌண்ட்ஸ் எல்லாமே இருக்கும்.
இல்லை, இப்போ ஐயா குமார்ட்ட நான் கேட்குறேன், தமிழ்நாடு மட்டுமில்லை, தெலுங்கானாவுடைய ரேவந்த் ரெட்டி, சித்தராமையா, ஹிமாச்சலுடைய சுக்வீந்தர் சிங், மார்க்சிஸ்டுடைய பிரணாப் விஜயன், அது மட்டும் இல்லாமல் ஜார்க்கண்டுடைய ஹேமந்த் சோரன் மற்றும் பஞ்சாபுடைய மான் மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி
ஆ எஸ்
அதான் அதுதான் அதுதான்
அறிவிச்சிட்டாங்க,
சார்
அறிவிச்சிட்டாங்க அறிவிச்சிட்டாங்க.
அதாவது
சார்
அறிவிச்சிட்டாங்க, டிக்ளேர்டு
அதான் அதாவது இருங்க இருங்க இல்லை, அதாவது எல்லா
இல்லை, அவங்க அறிவிக்கவில்லை என்று வந்தது, இப்பொழுது அறிவித்தார் என்று சொல்கிறார். ஆ
அறிவிச்சிட்டாங்க. இப்போ
எல்லாருமே எல்லாருமே எதிர்ப்பு எண்ணம் கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் எதிராக எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படி தானே சொல்ல முடியும். வேறு வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? எல்லாரும் கூட்டத்தோட கோயந்த போட்டு தானே ஆகணும். அந்த அளவில் சொல்கிறாங்களே தவிர, இப்போ நீங்கள் இந்த திட்டத்தில் இந்த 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 பட்ஜெட்டில் கல்வி கல்விக்கு ஒதுக்கி இருக்கிறது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி.
சரி
இது இது வரைக்கும் யாராவது இந்த இந்திய அரசு வரலாற்றில் இருக்கு ஒன்று இருந்ததா? கிடையாது.
சரி.
ரயில்வேக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் கோடி.
ம்
அதே போல் நீங்கள் இராணுவ பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்புன்னு நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்க மாதிரி நம்ம நிறைய பேர் பேசுவாங்கங்க.
ஆறு லட்சம் கோடி.
நாலு நாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி,
ம் ஆறு
இல்லை, ஆறு சுச்சம்
ஆறு லட்சம்
ஆறு
ஆறு சுச்சம்.
ஆறு லட்சம் கோடி, பெரிய மிகப்பெரிய அமௌண்ட்டு.
ஆறு சில்லற. இதுக்கு முன்னாடி ரெண்டு எண்பத்தஞ்சு தான் இருந்துச்சு, இப்போ டபுள் ஆக்கிட்டாங்க, ட்ரிபிள் ஆக்கிட்டாங்க.
ஆமாம், பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க.
ஆ
அதை போல் இப்போ பல விஷயங்களை பல விஷயங்களை ஒவ்வொரு விஷயங்களும் இந்தியாவுக்கு இருபத்தெட்டு ப்ளஸ் எட்டு முப்பத்தாறு மாநிலங்கள் இருக்கின்றால் அரசாங்கத்தின் மூலமாக வெளியிடக்கூடிய மத்திய பட்ஜெட்டு அத்தனை மாநிலத்துக்கும் சம்மந்தப்பட்டதே தவிர
இல்லை, அது நான் என்ன கேட்குறேன், இப்போ சரிதான், ஒரு கூட்டாட்சியில் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் ஈக்குவலாக கொடுக்கணும். இப்போ அறுபதாயிரம் கோடியை பீகாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம். அப்படி இது நம்ம அமராவதிக்காக ஒரு மிகப்பெரிய ப்ரிவிலேஜஸ் ஃபண்டிங் உள் மாவட்டங்களுக்கு ஒதுக்கியிருக்கு.
பதினஞ்சாயிரம் கோடி.
இப்போ தமிழ்நாடு வந்து திமுகவுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட மாவட்டம் அல்ல. பல மக்கள், பல சாதிகள், பல இனக்குழுக்கள், பல்வேறு தொடர்புடையவர்கள், அதுக்காக அதை வந்து அப்படி ஒதுக்கிறதாங்கிற பொது கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அதாவது இது குஜராத்லேயும் அப்படி நடந்திருக்கு, குஜராத்தில் நடந்திருக்கு, ராஜஸ்தானில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவுக்கு நடந்திருக்கு. கொடு ஒரு ஒரு தடவை கொடுக்கலன்னா இன்னொரு வாட்டி கொடுப்பாங்க. நீங்கள் இருக்கிற சமையலை சாதத்தை வச்சு தான் எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணுமே தவிர அதில் எது ப்ரியாரிட்டின் பேசிஸில்
அது அது அதைத்தான் ஐயா கேட்குறோம், இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கணும்ல.
பகிர்ந்து இல்லை பகிர்ந்துனா எல்லாத்துக்கும் பகிர்ந்தா என்னென்ன தேவையோ எந்தெந்த மாநிலத்துக்கு எது அவசியமாக தேவை. இப்போ சந்திரபாபு நாயுடு கூட்டணியிலிருந்து ஏன் விலகினார்? பாஜக கூட்டணியில் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும்னு கொடுக்கலங்கிறதுக்காகவே விலகினார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
பதினெட்டில் விலகினார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? இவர் அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர் என்ன பண்ணார்? அறிவிச்சதோடு நின்றதை தவிர வேறு எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணலை, அதை ஒன்றுமே பண்ணலை. இப்போ திரும்பியும் அவர் அதே இதில் கூட்டணியில் இருக்கிறார். அவர் அமராவதியை கேபிட்டலாக ஆக்கணும், அதுக்காக அதற்கான நிதி வேணும்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
அது நியாயம்தான், தப்பு இல்லை, தப்பு இல்லை.
அது நியாயம் தப்புன்னு சொல்ல முடியாது.
சரி சரி.
நமக்கும் கொடுத்துருக்காங்க, நமக்கும் நமக்கும் நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. அதை போல் நம்ம புள்ளி விவரங்கள்லாம் இருக்கிறது. ஆகையினால நாங்கள் பீ பீகாருக்கு அதே போல் அதனுடைய கட்டமைப்புகளை உயர்த்துவதற்கு அவரும் முக்கியமான கூட்டணியில் இருக்கார் பீகார் நிதிஷ்குமார். அப் அது அரசாங்கத்துக்கு சில நேரத்தில் தர்ம சங்கடங்கள் ஏற்படும் போது சில இதை செய்து தான் ஆகணும். எந்த மாநிலத்துக்கும் இந்த இந்த தடவை ஒரு டேர்ம்ஸ் வந்ததுன்னா அடுத்த தடவை இன்னொரு இன்னொரு மாநிலங்களுக்கு கொடுப்பாங்க.
இப்போ எதிர்கட்சி தலைவர்கள் பிரமாதமாக வைக்கிறது ஆட்சி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்கு சம்மந்தப்பட்டவர் கொடுக்கணும்,
இப்படித்தான் அது நடக்கும். அவங்க சொல்லுவாங்க, சொல்லிட்டு போட்டுமே. அதனால் என்ன இப்போ நாற்காலியை தக்க வைக்கிறதுனாக்கா அந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரும் கொடுக்க வேண்டாங்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் கொடுத்தது பிடிக்கலங்கிறாங்க, அல்லது அந்த ரெண்டு பேரும் கொடுத்தது போல எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்குறாங்க.
அது முக்கியமான.
அப்படி தான் அதுக்கு அர்த்தம், அப்படி தான் அர்த்தம்.
ஆ அது அதான் அதான்
அது அவங்களுடைய நோக்கம், உள்நோக்கம் தப்பு. இந்த அரசாங்கம் ஏன் இருக்கிறது, இந்த நாடு வளர்ந்து கொண்டு இருக்கிறது, அது ஏன் நமக்கு நம்ம நம்ம அதை நம்ம அதை எப்படியெல்லாம் கெடுத்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கிறது
இது இது நீங்கள் சொல்கிறது சரியா? எதிர்கட்சிகளும் இந்தியாவோட அங்கே தான் அந்த நாடு விளங்காமல் போகணும்னு நினைப்பான்.
இல்லையா? அந்த எண்ணம் அப்படி இருந்தால் அப்படி அப்படி இருந்தால் அப்படி இருந்தால் உங்கள் வார்த்தை வாதத்துக்கு நான் வர்றேன்.
அப்படி சொல்லுவாங்க, நினைப்பாங்களா? சரி சரி,
அப்படி இருந்தால் இந்த சார்ஜ் ஃபெரோ ஃபெரோஸ்னு ஒருத்தர், ஒரு வெளிநாட்டு ஐரோப்பியர் ஒருத்தர், பெரிய தொழிலதிபருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், படித்தேன், சொல்லுங்கள்.
அவர் என்னென்ன காரணத்துக்காக இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு என்னென்ன காரணத்துக்காக பணம் கொடுத்தாரு, எதுக்காக கொடுத்தாரு, இங்கே என்னென்ன பிரச்சாரம் அந்த மோடி அரசுக்கு எதிராக நடந்தது, என்னென்ன பத்திரிகைகளுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாருங்கிற புள்ளி விவரங்கள்லாம் இருக்குது, மொபைல்லே இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்போது இங்கே பிரச்சாரம் என்ன? இப்போ முதல்வர் சொல்லிட்டார், முதல்வர் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான இதையும் கொடுக்கல, ஆகையினால தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டதாக மத்திய அரசு மேலே புகார் நேற்று பூரா முந்தா நாள் ரெண்டு நாளாக ஓடிட்டு இருக்கு டிவியில். ஆனால் அது உண்மையா என்ன? உண்மை கிடையாது. வரக்கூடிய அத்தனை திட்டத்தில் ரயில்வேக்கு மட்டும் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்றைக்கு வந்திருக்கிறது ரயில்வே திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு.
இல்லை, இப்போ ரயில்வே திட்டத்தில் குறிப்பாக மெட்ரோ திட்டத்திற்கு கோவைக்கு ஒதுக்கீடு இல்லை.
மதுரை கோவை திட்டங்களுக்கு ஒதுக்கீடு இல்லை, செங்கல்பட்டு வழித்தடங்களில் ஒதுக்கீடு இல்லை. இப்படி சென்னை எல்லாவற்றிலும் தமிழ்நாடு ஒரு பெரும் வளர்ச்சியுள்ள மாநிலம், மூன்றாவது அளவுக்காக ஜிஎஸ்டி கொடுக்கக்கூடியது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இது அரசியல் பின்புலம் இருக்கா?
ஒரு புலமும் கிடையாது சார், ஒரு புலமும்.
ஆ
தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஸ்பெஷலாக நிறைய நீங்கள் அதான் நான் சொன்னேனே, பத்து வருஷத்தில் எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்கு சார் யூபிஏ கவர்மெண்ட் கொடுத்துருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வழங்கி இருக்கிறது.
வழங்கி இருக்கிறது.
அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் நான் நான் வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் நீங்கள் நடு பத்திரிகையாளராக நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுறது.
சரி, இல்லை கேட்கணும்ல, அப்புறம் கேட்காம எப்படி?
ஆமாம், நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் இந்த இந்த விளக்கம் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறது.
ஏன்னா உங்களுக்கு முதல் கட்டமான எட்டு நிமிஷத்துக்கு மேலே உங்கள்கிட்ட பேசினா தான் விவாதத்தை முன்னெடுக்க முடியும். ரொம்ப சிறப்பாக உங்கள் கருத்தை வச்சிங்க தோழர். அவர் சொல்கிறதுல என்ன சொல்கிறேன் உங்கள்கிட்ட கேட்டு நான் போகிறேன்.
அதாவது அவர் நீங்கள் கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லலை, அவர் பல காரணங்களை சொன்னார். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் நான் எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபா தான் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். உங்கள்கிட்ட இருந்து புள்ளி விவரம் தான் நீங்கள் சொல்லலாம்.
சரி, அவர் வாட்ஸ்அப் தளத்தில் உள்ள கருத்துக்களை மையப்படுத்தாதீங்க.
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. நான் ரொம்ப தரவோட எடுத்துகிட்டு நோட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி, நீங்கள்
நான் நான் சொல்கிறேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். பொது வழியில் சொல்கிறது உண்மையாக இருக்கணும், இல்லைன்னா
ஆமாம் சரி
ஏமா எம்மா ஒரு ஒரு மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்துக்கு மட்டும் வந்ததே அந்த பத்தாண்டுகளில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய்.
பேசாமல் இருந்துருவேன். உண்
அதெல்லாம் கணக்கிலே வெளியே உங்களுதுல.
சார் இது அரசாங்கம்.
எங்கெங்க எட்டாயிரம் கோடிங்கிறீங்களேங்க, ஒரு ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடிங்க.
ஏங்க ஏங்க நான் நான் ஆண்டுதோறும் சொல்லட்டுமா?
அது எங்க பொய்யுங்க, அது மிக பெரும் பொய், ரொம்ப தவறான தகவல், ரொம்ப தவறான தகவல்.
ஆண்டுதோறும் சொல்லட்டுமா? ஆண்டு இல்லை பொய்யெல்லாம் கிடையாது. ஆண்டுதோறும் ரெண்டாயிரம் இந்த பாருங்க, ரெண்டாயிரம் இந்த பாருங்க சார், ரெண்டாயிரத்தி நா ரெண்டாயிரத்தி நாலுல இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
நானும் சொல்றேன், ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். தேசிய நெடுஞ்சாலைகள் குறித்து வந்த பிர பிரச்சனைகள் என்ன, தமிழ்நாட்டுக்கு எல்லாம் போட்டுக்கிட்டாங்கன்னு வந்துச்சு. அப்ப தமிழ்நாட்டுக்கு அதிகமான தேசிய நெடுஞ்சாலைகள் போடப்பட்டது எந்த காலம்? கொஞ்சம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபது சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்கள்
வாஜ்பாய் காலத்துல போட்டாங்க, அதுக்கு அடுத்து எந்த காலம்?
ஐயா சொல்லிட்டு
செக் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு மட்டுமே, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மட்டுமே ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு. ரயில்வே மற்ற சாலை கட்டமைப்பு வசதிகளுக்கு மத்திய அரசு மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது
ரயில்வேக்கு ஆறாயிரம் கோடிக்கு மேல எந்த காலத்திலையும் ஒதுக்குனதே கிடையாது.
வா வா ம்
ஒதுக்கி இருக்கிறது.
இது செக் பண்ணுங்க சார்,
நீ செக் பண்ணி பாருங்க சார், இருக்கு சார், இருக்கு
சரி
நீங்க எடுங்க சார்,
இருக்கு.
சரி சரி
நீங்க எடுத்து காமிங்க, பகுதி வாரியா காட்டுங்க.
அதனால நீங்க இல்லை இல்லை பொது பொது வழியில இப்போ பாருங்க, பொது வழியில நம்ம பொது இல்லை ஆளுக்கு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் கிடைக்கும்.
ரயில்வேக்கு ஒவ்வொரு ஆண்டு எந்தெந்த ஆண்டு எவ்வளவு, ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு காட்டுங்களேன்.
பொது வழியில நம்ம விவாதம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி
ஆனால் பார்க்குறவங்க எல்லாரும் கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க.
தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
நான் அதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் நான் சொல்வேன். நான் சொல்லுவேன் போகிற போக்கில் சொல்கிற ஆள் இல்லை.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் இந்த எட்டாயிரத்துக்கும் இந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடிக்கும் வித்தியாசத்துல இருந்து இந்த அரசு இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன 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 செய்திருக்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு மக்களுக்கு புரிந்திருக்கும்.
பரவாயில்ல, தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் மூன்றரை லட்சம் கோடின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் கொஞ்சம் குறைஞ்சு வந்திருக்கிறாரு, மூன்றில் ஒரு பங்கு. அதற்காக பாராட்டுகள்.
நான் இல்லை இல்லை எட்டாயிரத்தி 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 ஐம்பத்தி நாலு கோடிக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றம்பது கோடிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு மக்களுக்கு புரியும்.
மிகப்பெரிய வித்தியாசம், பெரிய வித்தியாசம்.
பெரிய வித்தியாசம். இதுதான் தமிழ்நாட்டுக்கு அவர் செய்தது, செய்திருக்காங்க, இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. முதல்வர் சொன்னது அத்தனையும் முழுக்க முழுக்க பொய். அவர் பொய் சொல்லியே மக்களை உண்மை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரை மீடியாக்களும் அதை அதை அப்படியே போட்டுட்டு இருக்காங்க.
வர இடைவெளிக்கு அப்புறம் பேசுவோம்.
மீடியா மீடியாக்களும் என்ன பண்ணுறதுனாக்க வேறு வழி இல்லை. காலை முதலமைச்சர் சொல்லிட்டாரு, அது உண்மையாக தான் இருக்கும்னு நீங்கள் கேள்வி கேட்கணும். மீடியா நண்பர்கள் என்ன பண்ணணும், ஐயா ஐயா நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களே, இல்லை
தன் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின்
வரோம் வரோம்
இல்லை இல்லை இந்த பட்ஜெட்
தன்னெஞ்சே பிரதமருக்கு சுடைய மாட்டேங்குதுங்க.
இந்த பட்ஜெட்ல எல்லாம் கவர் பண்ணி போட்டிருக்காங்களே.
சரி,
இந்திய அரசு எல்லா இந்திய அரசு போட்ட பட்ஜெட் எல்லா மாநிலத்துக்கும் கட்டுப்பட்டது தானே. தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமில்லை என்று சொல்லியிருக்கீங்களே, நீங்க உங்களை போல ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்டீங்கன்னா முதல்வர் திணறிடுவார். ஆனா அந்த கேள்வி இல்லாதனால அது உண்மையா போயிட்டு இருக்கு.
ஐயா,
நம்முடைய முதல்வரை பற்றி லெனின் சார் சொன்னார்.
லெனின் சார்
நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த எட்டு வழிச்சாலை எட்டு வழிச்சாலைக்கு சேலம் எட்டு வழிச்சாலைக்கு நம்முடைய இப்போதைக்கு முதல்வராக இருக்கிறவர், அன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவர், அவர் எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தார்.
சேலம்
பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கி அவர் வரவேற்று வரவேற்கிறார். அந்த பரந்தூர் விமான நிலையம் அருகிலே அவருக்கு நூற்றம்பது ஏக்கர் நிலம் இருக்கிறது.
யாருக்கு?
முதல்வர் அவர்களுக்கு.
எத்தனை ஏக்கர்?
குடும்பத்துக்கு நூற்றி ஐம்பது ஏக்கர்.
அடே அப்பா.
ஆமாம், இருக்கிறது, பக்கத்தில் இருக்கிறது.
நிறுத்துங்க.
இல்லை, நிறுத்துறது நான் இருக்கிறத சொல்கிறேன், நான் இருக்கிறத சொல்கிறேன்.
இல்லை,
நான் அடிக்கடி போகிறதுனால
கற்பிக்கிற ஒன்றாக
உள்நோக்கல் அவர் சொல்றதை பார்ப்பாங்க.
உள்நோக்கமே கிடையாதுங்க. உண்மை இருக்கு.
அப்ப நிதின் கட்காரிக்கு எவ்வளவு
இருங்க இரு,
இல்லை இரு
சொத்து இருக்குன்னு பேச
ஐயா சொல்றாங்க.
ஏங்க ஏன் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்னைக்கு எதிர்த்தவர் இன்னைக்கு ஆதரிக்கிறாருங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
வேண்டியிருக்கும்ல மும்பையில. இல்ல, எட்டு வழிச்சாலையில அவங்க எதிர்க்கிறாங்க, கவர்மெண்ட் எதிர்ப்பு தான்.
வரேன்.
அதான் இது
இப்போ இப்போ பத்து வழிச்சாலைங்கிற பேரில் ஆரம்பிக்கிறாங்க,
இல்ல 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 முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதாவது அதாவது
அதை அதை
சரி,
இந்த பாருங்க, இந்த இதை
ஃபீசிபிலிட்டிலே சொல்லிட்டாங்க.
இதை சொல்ற சொல்ல முடிக்கட்டு, சொல் சொல்லி முடிக்கட்டு.
இதை கொஞ்சம் கேளுங்க, இதை கேளுங்க. மு முத்ரா திட்டத்தில் முத்ரா திட்டத்தில் இருபது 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 லட்சம் ரூபாயை இப்போ போன ஆட்சி காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஒதுக்கி இருந்தது. அதில் அதிக பலனடைந்தது தமிழ் தமிழ்நாடு.
பத்துல இருந்து இப்போ இருபது ஆக்கிட்டாங்க,
இருபதாக்கியிருக்காங்க.
பத்துலேருந்து இருபது
பத்து
இருபது ஆக்கிட்டாங்க.
ஆக்கியிருக்காங்க.
லட்சம் தான் முன்னாடி.
ஒரு இப்போ இருபது ஆக்கியிருக்காங்க.
பத்து லட்சம் முன்னால் இப்போ இருபது ஆக்கியிருக்காங்க. இப்போ அதை தவிர ஒழுங்காக ரீபேமெண்ட் பண்ணவங்களுக்கு எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறாங்க.
இப்போ ஒரு சின்ன கேள்வி, அந்த அறிக்கையில் மேடம் சசிகலா அம்மா ஒரு அறிக்கை விட்டுறாங்க. இந்த முத்ராவில் பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் நீங்கள் கொடுத்தீங்களா, வரவேற்கத்தக்கது. இதில் ரோட்டில் வண்டி கடை வச்சுருக்கான் பாருங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா போய் வாங்க முடியுமா ஐயா, அதை எளிமைப்படுத்துங்கோன்னு கேட்குறாங்க. நான் வங்கியில் போய் கேட்டேன், ஐயா ஐயா கொடுங்க ஒரு பத்தாயிரம் ரூபா, நான் யார் ஐயா கலெக்ஷன் பண்ணுவாங்கிறாங்க. இதை அரசாங்க பொறுப்பு தானே?
அது அவங்க சொல்லியிருந்தா, அது நான் எனக்கு அந்த அனுபவம் இல்லை, நான் யாரும் என்கிட்ட சொன்னதில்லை.
ஏன்னா நீங்கள்
அவங்க சொல்லியிருந்தா ஏதாவது ஏதாவது அவங்கள்ட்ட இருக்கிற ச தரவுகளை வச்சு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க, அது சோர்ஸ் வச்சு தான் சொல்லியிருப்பாங்க.
எல்லாரும் இப்போ எளிமைப்படுத்தணும் தாங்க. சரி,
அப்படி இருந்தால் அவங்களுக்கும் கிடைக்கணும், அவங்களுக்கும் கிடைக்கணும். ஏன்னா அந்த அவங்களுக்காக தான் இந்த ஸ்கீமு. அது என்ன டெக்னிக்கல் எரராக இருக்கலாம், அல்லது அது அதிகாரிகள் அதை மேனேஜ் பண்ண முறையாக இருக்கலாம்.
அதில் ஒரு சிறிய அதில் சிறிய ஒரு குறுக்கீடு.
வரேன்
அது
இது வந்து தெருவில் வேலை செய்
வரேன்
Mighty
அந்த
இருங்க.
intervention should be allowed.
இந்த வண்டி வண்டி தள்ளிட்டு அதுக்கான வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, காய்கறி, பழங்கள், பூ விற்பதற்காக அவர்களுக்கென்றே நிதி ஒதுக்கப்பட்டு எந்த விதமான செக்யூரிட்டி பாதுகாப்பும் கேட்கக்கூடாது.
எங்கேருந்து செக்யூரிட்டி வாங்க?
இல்லை, அதுதான் அதுதான் அதில் ஏதோ டெக்னிக்கல் எரர் இருக்கிறது
கேளுங்க, அதுக்கு கொடுக்கணும். அவ அவங்க சரியாக கொடுத்துட்டாங்கன்னா மீண்டும் அவர்களுக்கு இந்த பத்தாயிரம் என்பது இருபதாயிரமாக பெருக்கி கொடுக்க வேண்டும் எப்படின்னு சட்டமே இருக்குது.
இருக்கு இல்லை
இல்ல சட்டம் இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன்.
அதுதான் அது அதுதான் அங்கே டெக்னிக்கல் எரர்.
ஆனால் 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 வங்கி அதிகாரிகள் இதை வசூல் செய்வதற்கு கஷ்டமானால் நம் தலைமையில வந்து விழுந்து விடுமோ என்ற அச்சத்திலே அதை செய்யாமல் வைத்திருக்கிறார்கள்.
ஆ
இத்தனை காலம் அப்படித்தான் அச்சத்திலே வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் பெரிய பெரியவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஒன்றுமே இல்லாத இடத்தையெல்லாம் வச்சுட்டு அடமானம் வச்சுட்டு காசு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
புரியுதுங்களா?
இப்போது ரயில்வேக்கு பாருங்க
வரேன் வரேன்.
அதனால் இது வங்கி
இப்போ அவர் சொன்னார், ஏக்கர் முந்நூறுரூவா நானூறுரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு போனதை வச்சு ஐம்பது லட்சம் வாங்கின ஆட்டையை போட்ட கோஷ்டி இருக்கு.
ஐம்பது லட்சம் கோடி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்
எதுக்கு? ஆனால் இவர்களுக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டவர்கள் அவங்க கொடுக்கல. அது வந்து அந்த மெக்கானிசம் சரி பண்ணி ஆகணும்.
ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா என்னுடைய டைம் நான் ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
ஆ உங்கள் டைம் தான், உங்கள் டைம் தான்.
அதாவது இன்னொன்று, ராமேஸ்வரம் தனுஷ்கோடி, தனுஷ்கோடிக்கு ரயில்வேக்கு மத்திய அரசு த திட்டத்தை தமிழக அரசு எதிர்ப்பு கடிதம் எழுதியிருக்கிறது.
ஆ சரி சரி சரி,
அது இன்னைக்கு ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பாக.
எப்படி அந்த திட்டத்தை நிறுத்த சொல்லி இல்லை கடிதம் எழுதியிருக்காங்க. அது என்ன காரணம், எப்படி என்ன காரணமாக இருக்க முடியும்?
ம் தெரியல, அது அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
ஆ இல்லை விளக்கம் கொடுக்கணுங்கிறானா முதலமைச்சர். ஏன் எதுக்கு க தமிழக அரசுலேருந்து த தனுஷ்கோடி ராமேஸ்வரம் ரயில்வே திட்டத்தை நிறுத்துங்கன்னு ஏன் லெட்டர் கொடுத்தீங்க? அப்போ அந்த அது ஒன்று ராமேஸ்வரம் வந்து இந்துக்களுடைய புனித தலங்கிறதுனாலயா? அது என்ன காரணங்கிறது தெரியப்படுத்தும் நாட்டு மக்களுக்கு.
பெரிய தப்புல அது தப்பு.
எவ்வளோ பெரிய தப்பு. அப்போ இது இது
தனுஷ்கோடி டு ராமேஸ்வரம் எவ்வளவு தூரங்க அது?
எவ்வளோ தூரமாக இருக்கட்டுங்க,
அப்படிதான் சொல்ல முடியாது. ஏன் நிறுத்தணும்?
ஆமாங்க, அது எங்கங்க
எவ்வளோ ஒரு
எவ்வளோ தூரமாக இருந்தால் உங்களுக்கு என்ன,
அது தேவை?
கிலோமீட்டரா இருக்கட்டும் ஐயா.
எவ்வளோ தூரமாக இருந்தால் என்ன,
ஆ
ஏங்க அது வயபிள், ஒரு வயபிள் ரூட்டே இல்லைங்க.
எவ்வளோ தூரமாக இருந்தால் என்ன, அந்த அந்த பகுதி அந்த பிராந்திய மக்களுக்கு அது எவ்வளோ பெரிய
ஏற்கனவே இருக்கிற மெயின் ரூட்டு திருவாரூர்ல இருந்து இதுக்கு போற
இல்லை
ஏன் கொடு
ட்ரெயினே நிறுத்தி வச்சிருக்கிறீங்க,
சார். எதுவாக இருக்கட்டும்,
முதல்ல முதல்ல
அதை போட
எதுவா
நடைமுறை
மாட்டேங்கிறீங்க.
எதுவாக இருக்கட்டும் சார், எதுவா
முதல்ல நடைமுறைக்கு வரத
இந்த பக்கத்துல இருக்கிற பத்து
இருங்க,
அனுமதிங்க.
கிலோமீட்டருக்கு ஒரு ட்ரெயின் விடுவீங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருங்க இருங்க
தேவையான ட்ரெயினை விடலைங்க.
சரி
நூ மூணு நாலு வருஷமா போராடிட்டு இருக்காங்க மக்கள்.
இவங்க இவங்க இல்லை இல்லை திட்ட திட்டக்குழுவின் பரிந்துரைப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் லேண்டு ரயில்வேக்கு தேவை.
சரி,
ஆனால் இவங்க கொடுத்துருக்கிற எண்ணூற்றி எழுபது ஏக்கர் கொடுத்துட்டு மொத்த தொகையும் கேட்குறாங்க. அது எப்படி கொடுக்க முடியுங்கிறத அவர் சொல்கிறார் ஃபைனான்ஸ் railway minister.
பாண்டியன் சார் வரோம். Pandian Pandian sir.
அப்போ இதுக்கெல்லாம் தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணுன்ற நான்.